தூதர் அல்லு அலிகம் நபித்துவத்தை துவங்கிய நாள் முதல் அவர்கள் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாள் வரை அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழிவ செல்லம் காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்களுக்கும் அதற்கு பின்னால் வருகின்ற தலைமுறைகளுக்கும் உலகம் அழியும் வரை இந்த ஈமானையும் இஸ்லாமையும் ஏற்று வாழுகின்ற மக்களுக்கும் அல்லாஹுடைய தூதர் சில செய்திகளை எடுத்து கூறிக்கொண்டே இருந்தார்கள் அந்த செய்திகள் அனைத்தும் ஒரு சமூகம் தன்னை எப்படி உருவாக்க வேண்டும் என்ற நிலையிலும் அல்லாஹுவின் தீனை அல்லாஹுவின் மார்க்கத்தை இந்த உலகத்தில் எப்படி வேரூன்ற செய்ய வேண்டும் என்பதை பற்றிய செய்திகளோடு சேர்த்து அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழைகுவ செல்லும் இந்த ஈமானை ஏற்பதால் இந்த இஸ்லாமை ஏற்பதால் சமூகம் என்ன என்ன சோதனைகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் மின்னல்களையும் போர்க்களங்களையும் சந்திக்கும் என்பதையும் காரணங்களையும் திட்டங்களையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணிகிவ செல்லும் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அல்லாஹுடைய தூதர்களுடைய தோழர்களுக்கு எடுத்து கூறி கொண்டே இருந்தார்கள் அதில் ஒரு மிக முக்கியமான செய்தி அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாஹு அணிகுவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் முஸ்லிம் ரஹிமுல்லா பதிவு செய்கிறார்கள் ஆதாரபூர்வமான செய்தியாக அப்துல்லா கூறுவதாக இந்த சமூகத்துடைய கண்ணியம் சிறப்பு உயர்வு மதிப்பு எல்லாம் இந்த சமூகத்துடைய ஆரம்ப காலங்களில் தான் இந்த சமூகம் உயர்வாக கண்ணியமாக மதிப்போடு உயர்வோடு வாழ்வதெல்லாம் இந்த சமூகத்துடைய ஆரம்ப காலங்களில்தான் ஆரம்ப காலங்கள் என்று அறிஞர்கள் சொல்லுவது நபித்தோழர்களுடைய காலம் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களுடைய காலம் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களுடைய காலம் அதற்குப் பிறகு வசை உசைபு அஹிரஹா பலா உன் பிறகு சோதனைகள் சிரமங்கள்

இதுதான் எம்மை அழிக்கக்கூடிய சோதனை என்று ஒரு முக்மின் சொல்லுவான் அதற்கு பிறகு அந்த சோதனை நீங்கும் இன்னொரு சோதனை ஏற்படும் முக்மின் சொல்லுவான் இல்லை இதுதான் எம்மை அழிக்கக்கூடிய சோதனை என்று இந்த இறுதி காலங்களில் சோதனைகளால் சிரமங்களால் கண்ணி இழப்புகளால் ஒரு சமூகம் முழுவதும் தாக்கப்படும் அதனுடைய சமூகத்துடைய இறுதி காலங்களில் ஏற்படும் ஒரு சோதனை ஏற்பட்டால் அதை அழிவு என்று நினைப்பார்கள் ஆனால் அதற்குப் பிறகு ஒரு சோதனை வரும் அதை அழிவு என்று நினைப்பார்கள் அது முன்னால் உள்ள சோதனையை எளிதாக்கிக் காட்டும் இப்படி இறுதிக் காலம் முழுவதும் என் சமூகம் சோதனைகளாலும் சிரமங்களாலும் இன்னல்களாலும் கஷ்டங்களாலுமே கிடைக்கப்படும் ரசூல் சுந்தல்லாஹ் வரைகுவ உடைய வார்த்தை உமாயந்து பு அணில் ஹவா இன்ஹு வ இல்லாஹ் யு அது வகையது இறை செய்தியது இந்த சமூகத்துடைய எதிர்காலத்தை எல்லாம் தூதர் சொல்கிறார்கள் நாம் சந்திக்கின்ற சோதனைகள் இந்த நாட்டிலே அல்லது முஸ்லிம் நாடுகளிலே முஸ்லிம் மக்கள் சந்திக்கக்கூடிய சோதனை இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும் படுகொலைகள் இரு கொலைகள் இவை அனைத்தும் இதோடு முடிவடையக்கூடிய சோதனைகள் அல்ல இதோடு முடிந்துவிடக்கூடிய சிரமங்கள் அல்ல இதோடு முடிந்துவிடக்கூடிய பிரச்சனைகள் அல்ல இந்த ஈமானை ஏற்றுக் கொண்டதால் இந்த கலிமாவை நம்பிக்கை கொண்டதால் அல்லாஹையும் தூதரையும் நம்பிக்கை கொண்ட ஒரே காரணத்திற்காக இந்த இந்த சமூகம் இறுதி காலத்திலே எண்ணிலடங்காத சோதனைகளை சந்தித்துக் கொண்டே வரும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த சோதனைகளை சந்திக்கும் போது யார் சொர்க்கத்தில் சொர்க்கத்தில் நுழைந்து நரகத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று ஆசை கொள்கிறாரோ அவர் ஈமான் கொண்ட நிலையில் மறுமையை மறுமையை நம்பிக்கை கொண்ட நிலையில் தனக்கு எதை விரும்புகிறாரோ அதை மனிதர்களுக்கும் விரும்பிய நிலையில் அவர் மரணத்தை மேற்கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகிவ செல்லும் மேலும் சொன்னார்கள் எதிர்கால சமூகம் சந்திக்கக்கூடிய நிலையை நபித்தோழர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறார்கள் நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள் இதை ஆனால் பின்னால் வரக்கூடிய மக்கள் சந்திப்பார்கள் இதை அதை எடுத்து சொல்லிவிடுங்கள் அவர்களுக்கு அவர்கள் தங்களுடைய ஈமானை பலப்படுத்த வேண்டிய காலம் வரும் அவர்கள் மறுமையின் மீது ஆழமான நம்பிக்கையை வைக்க வேண்டிய காலம் வரும் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் அவர்களுடைய மார்க்கத்தையும் பின்பற்றுவதை கண்ணியமாக கருத வேண்டிய மேன்மையாக கருத வேண்டிய காலம் வரும் எடுத்து சொல்லுங்கள் சொன்னார்கள் பின்னால் காலத்திலே எதிரிகள் அந்த சமூகத்தின் மீது பாய்வார்கள் உணவின் விருப்பை நோக்கி பசிப்பவன் எப்படி பாய்வானோ பசித்தவன் எப்படி தேடி விரைவானோ அது போன்று ஈமான் கொண்டவர்களை அழிப்பதற்காக அவர்களுடைய கண்ணியத்தை உடைப்பதற்காக அவர்களுடைய சக்தியை பலவீனப்படுத்துவதற்காக ஒட்டுமொத்த சமூகமும் திறனும் நபித்தோழர்கள் கேட்டார்கள் உமின் கில்லத்தின் நகனு யோமேய்தின் அல்லாகுடைய தூதரை அந்த காலத்திலே நாங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்போமா எண்ணிக்கையில் குறைவாக இருப்போமா அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் அழகுவ செல்ல சொன்னார்கள் எல்பல் அந்தும் யோமைதின் கசீர் கசீர் எண்ணிக்கையில் எண்ணி நடங்காத எண்ணிக்கையோடு ஆட்சின் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரை எப்படி எண்ண முடியாதோ அவ்வளவு எண்ணிக்கையில் எண்ணிலடங்காத முறையாக இந்த சமூகம் விரிந்து பறந்து உலகம் முழுக்க வியாபித்திருக்கும் இன்றைய நிலை ஆனால் அதை உதாரணத்தோடு ஒப்பிட்டார்களே அந்த உதாரணம் தான் அந்த சமூகத்தை சிந்திக்க வைத்தது என்ன உதாரணத்தோடு ஒப்பிட்டார்கள் ஆட்சியின் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரையை போன்ற எண்ணிக்கை இருக்கும் என்றால் அது எண்ணிக்கை தான் ஆனால் அந்த எண்ணிக்கை மதிக்கப்படவோ அந்த எண்ணிக்கை கண்ணியப்படுத்தப்படவோ அந்த எண்ணிக்கை உயர்வாக கருதப்படக்கூடிய எண்ணிக்கையோ அல்ல அதையெல்லாம் மதிக்க மாட்டார்கள் அதையெல்லாம் துச்சமாக்கி விடுவார்கள் அல்ல தெளிவாக சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ எடுத்து உங்களுடைய உள்ளத்திலே வகுனை அல்ல சாட்டுவான் இவ்வளவு தெளிவான வார்த்தை அது இவ்வளவு தெளிவான வார்த்தை அது உங்கள் மீது உள்ள பயத்தை எல்லாம் எடுப்பான் எடுப்பான் எடுத்து உங்களுடைய உள்ளத்திலே வகுணை எல்லாம் சாட்டுவான் நடக்கின்ற காரியங்களை பாருங்கள் நடக்கின்ற நிலைகளை பாருங்கள் சமூகம் அனுபவிக்கின்ற சோதனைகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் சமூகம் அழுகிறது குழந்தைகள் பச்சிலம் குழந்தைகள் முதற்கொண்டு உயிரோடு மண்ணோடு மண்ணாக புதைக்கப்படுகிறார்கள் உலகம் முழுக்க முஸ்லிம் நாடுகளில் குறிப்பாக முஸ்லிம்கள் தங்களுடைய கண்ணியத்தை மதிப்பை இழந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது இல்லங்கள் தலைமட்ட வாக்கப்படுகிறது ஒரு பாபர் மசித் துடிக்கிறோம் ஆனால் இன்று உலகத்திலே இஸ்ரேல் என்ற நாடு மீது போர் புரிகிறது போர் அல்ல அனைதம் அந்த அமீதத்தின் காரணமாக ரஷ்யாவில் அல்லாஹு அக்பர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பள்ளி கிடையாது என்று உணர்வுகள் பெறுகிறதா இந்த சமூகம் ஈமானை பலப்படுத்துகிறதா இந்த சமூகம் அல்லாவின் மார்க்கத்தை உறுதிப்படுத்துகிறதா இந்த சமூகம் ஒரு பள்ளி இல்லை கசாவில் என்று

குழந்தைக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் தாங்க முடியாது கையில் தந்தை குழந்தையை அடக்கம் செய்கிறார் படுகொலை செய்யப்பட்ட குழந்தையை மண்ணில் புதைக்கப்பட்ட குழந்தையை கட்டிடங்கள் இணைந்து உடல்கள் சின்ன இருக்கக்கூடிய குழந்தையை அவன் கில்லத்தின் உரசி பாருங்கள் இந்த ஹதீகை அந்த நாளில் நாங்கள் குறைவாக இருப்போமா உலகில் முஸ்லிம்கள் இல்லையா முஸ்லிம் நாடுகள் இல்லையா முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இல்லையா முஸ்லிம் செல்வந்த நாடுகள் இல்லையா உங்களுடைய உள்ளத்திலே வகுடை சாட்டுவான் அந்த வகுந்தால் இந்த உணர்வு நீக்கப்படுவதன் காரணம் அந்த இந்த உலகத்திலே உலக இன்பங்களிலே நீங்கள் மூழ்குவதற்கு காரணம் அந்த வகன்தான் முஸ்லிம் சமூகத்தை பற்றிய எந்த உணர்வும் இல்லாமல் ஒரு சமூகம் வாழ்வதன் காரணம் கேட்டார்கள் நபித்தோழர்களே வகுன் என்றால் என்ன அல்லாஹுடைய தூதரே

அவர்கள் உலகத்தை நேசிப்பார்கள் மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள் மரணம் வெறுக்கப்படும் மரணம் வெறுக்கப்படும் என்றால் இன்னொரு வாழ்வை மறப்பார்கள் இன்னொரு வாழ்வை மறந்தால் அல்லாஹுவை மறப்பார் இன்னொரு வாழ்வை மறந்தால்

உலகத்தை வெறுத்த சமூகம் உலகம் அவர்களுக்கு முன்னால் கோடிகளாக கொட்டப்பட்டாலும் கருதிய எது வந்தாலும் எங்களை கண்ணியப்படுத்துவது இஸ்லாம் இது எங்களோடு இருந்தால் கண்ணியம் இது இல்லாத இடம் கண்ணியம் இல்லை என்று கருதிய சமூகம் உலகத்தை நேசிப்பார்கள் மரணத்தை வெறுக் வெறுப்பார்கள்